லெசன் டூ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தேர்ட் எக்ஸசைஸ் போகணும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த இந்த டாபிக் வந்து நீங்க இவ்வளோ வருஷம் நைன்த்து வரைக்கும் பார்த்ததுல ஒரு புது கான்செப்ட். ஸோ அதுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கான ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ அதுக்கப்புறம் பாடத்துக்குள்ள போகலாம். ஓகேவா? ஸோ கேப்டன் கோபிநாத் அப்படிங்கிறவரை பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அந்த கோபிநாத் அப்படிங்கிறவர் யார், அவருடைய இமேஜ் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்மள நிறைய பேர் பார்த்திருப்போம், நிறைய பேர் பார்க்காமலும் இருப்போம். இவர் தான் வந்து கேப்டன் கோபிநாத். இவருடைய வாழ்க்கையில இவர் எப்படி வந்து ஒரு கேப்டன் ஆனார், எவ்வளவு வந்து தடைகளை தாண்டி இந்த லெவலுக்கு வந்திருக்கார் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். ஓகேவா? சோ இவர் வந்து இந்தியால விமான பயணத்துல புரட்சியை ஏற்படுத்திய ஏர் டெக்கான் அப்படிங்கிற நிறுவனர் கேப்டன் கோபிநாத். ஓகேங்களா? சோ இவர் ஒரு ஒரு ரொம்ப எளிமையான குடும்பத்திலிருந்து வந்தவர். இவருடைய தந்தை வந்து ஒரு பள்ளி ஆசிரியராக இருந்தவர். இவங்க ஃபேமிலியில எட்டு குழந்தைங்க, அதுல ரெண்டாவது தான் இந்த கேப்டன் கோபிநாத் அப்படிங்கிறவர். இவருடைய பள்ளி படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் இவர் வந்து எட்டு ஆண்டு காலம் வந்து இந்திய இராணுவத்துல இருந்தார். ஆயுதப்படைகள்ல இருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் அவர் ஒரு விவசாயம் பண்ணினார். அப்புறம் ஒரு பண்ணையை வந்து நிரூ வச்சார் ஓனா. அதுக்கப்புறம் வந்து என்ஃபீல்டோடைய டீலர்ஷிப் ஆரம்பிச்சாரு. உடுப்பியில ஹோட்டல் நடத்திட்டு இருந்தாரு, உடுப்பி ஹோட்டல். இப்படி பல முயற்சிகள், அதாவது அவருடைய இந்திய இராணுவத்திலிருந்து ஓய்வு வாங்கினதுக்கு அப்புறமா அவர் நிறைய தொழில்களை வந்து கால் வச்சிருக்கார். பட் பல முயற்சி, பல தோல்வி, பல துன்பம் எல்லாத்துக்கு அப்புறமும் தான் அவர் கேப்டன் கோபிநாத் அப்படிங்கிறது இறுதியா அவருக்கு கிடைச்ச டெக்கான் ஏவியேஷன்ங்கிற ஹெலிகாப்டருடைய சார்ட்டர் சேவையை வந்து ஆரம்பிச்சார். இதுதான் வந்து ஏர் டெக்கானின் ஏவுதளமாக மாறியது. சோ பல தோல்விகளுக்கு அப்புறம் கிடைத்த ஒரு மிக பெரிய வெற்றி தான் நம்மளுடைய கேப்டன் கோபிநாத்துடைய லைஃப் ஸ்டோரி. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி நம்மளுக்கும் நிறைய பேருக்கு நிறைய தோல்விகள், நம்ம வந்து அஸ் அ ஸ்டூடெண்ட் லெவல்ல நிறைய வந்து நீங்க ஃபெயிலியர் பார்த்திருக்கலாம் எல்லாத்துலயுமே. பட் எங்கேயுமே முயற்சியையும் விடாமுயற்சியையும் மன தைரியத்தையும் கைவிடாம நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிங்கிறது மிக பெரிய அளவுல கிடைக்கும். பட் நம்ம ஒரு தோல்வியை பார்த்து பயந்து உட்காந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு அடுத்தடுத்த வெற்றிகள் கிடைப்பது மிகவும் கடினம். ஸோ அதனால எப்பவுமே தோல்வியை கண்டு பயப்படாம என்ன பண்ணும், மூவ் ஆன் பண்ணி போய்கிட்டே இருக்கணும். ஸோ அப்பதான் என்ன ஆகும், நமக்கு ஒரு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஓகேவா? சரி, இப்ப நம்ம பாடத்துக்குள்ள போயிடலாமா? ஓகே.
இந்த மட்டு எண் கணிதம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெண்டாவது பாடம், second lesson numbers and sequences. இந்த பாடத்துல வந்து என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, யூக்ளிட்ஸ் டிவிஷன் லெம்மா மெத்தட், யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றத்தை பயன்படுத்துதல், அதுக்கப்புறம் அடிப்படை எண்ணியல் தேற்றம், ஃபண்டமெண்டல் அரித்மெட்டிக் தியரம். இது ரெண்டு டாபிக். இதை ரெண்டையுமே யூஸ் பண்ணி நம்பர்ஸ் உடைய ஹெச்சிஎஃப் மீ போ வா கண்டுபிடிக்கிறது எப்படிங்கிறது தான் பார்த்தோம். என்னென்ன method? Euclid's division lemma method and fundamental arithmetic theorem, இது ரெண்டும் வச்சு. பட் இந்த தியரம் வந்து ப்ரூஃப் கிடையாது, ஜஸ்ட் ஃபார்முலாவை வச்சு சம்ஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த ரெண்டு topic over, two point one and two point two exercise over. இது டூ பாயிண்ட் த்ரீ, இந்த மட்டு எண் கணிதம் Modular Arithmetic அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இது வரைக்கும் நீங்க ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் படித்த ஒரு டாபிக்ல இல்லாத ஒரு புதிய விஷயம் இந்த மட்டு எண் கணிதம் Modular Arithmetic அப்படிங்கிறது. ஸோ இந்த Modular Arithmetic அப்படிங்கிறது ஒரு விஷயத்த ரிப்பீட்டடா Modular Arithmetic அப்படிங்கிறது யூஸ் ஆகுது. ஓகேங்களா? அதாவது கடிகாரத்துல வந்து ஒன்னுல இருந்து ஆரம்பிச்சு பன்னெண்டுல முடியுது, ஒன் டூ த்ரீ சர்க்கிள் இல்லையா? இந்த கடிகார சுழற்சி டுவெல்லுக்கு அப்புறம் நம்ம ரயில்வே இருப்போம் தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் எல்லாம். பட் நம்மளுடைய வால் கிளாக்ல எங்கேயாவது thirteen fourteen fifteen twenty four வரைக்கும் பார்த்திருக்கீங்களா? கிடையாது. முன்பகல் பனிரெண்டு, பிற்பகல், முன்பகல் பனிரெண்டு முடிந்தால் பிற்பகல் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு, நள்ளிரவு பனிரெண்டு, திருப்பியும் வெடிய கார்த்தால ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி நான்கு மணி ஐந்து மணி ஏஎம் பிஎம் அப்படிங்கிறது தான் நம்ம முற்பகல் பிற்பகல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர்க்கிள் ரொட்டேஷனல்ல தான் இந்த மாடுலஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பெரிய, அதாவது ரொம்ப கண்டினியூவா உங்களுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா ஒரு விஷயத்த ரொட்டேஷனலா அதே இதுல சுழற்சியாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு தான். பகலும் இரவும் வந்து மாறிட்டே இருக்கும். அதாவது இந்த மட்டு அப்படிங்கிறதே வந்து ஒரு விஷ மட்டு எண் கணிதம் அப்படிங்கிறது ஒரு எண்ணை சுற்றி மீண்டும் இடம்பெறும் முழுக்களின் அமைப்பை தான் வந்து என்ன சொல்றோம், மட்டு அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ இயல்பான எண் கணிதம் இல்லாம இந்த மட்டு எண் கணிதம் அப்படிங்கிறது சுழற்சி முறையில் நடக்கின்றது. ஓகேவா? இத வந்து யார் கண்டுபிடிச்சாங்கன்னா கணித மேதை கார்ல் பிரெட்ரிக் காஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து கண்டுபிடிச்சாரு. ஓகேவா? இதற்கு எக்ஸாம்பிள்ஸ் நீங்க என்னெல்லாம் சொல்லலாம்னா நம்மளுடைய வால் கிளாக், பகல் இரவு நேர மாற்றம், வீக் டேஸ் கண்டினியூஸா Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday, Monday, இப்படி ரொட்டேஷனல் போயிட்டே இருக்கா. அதே மாதிரி நம்மளுடைய காலநிலை மாற்றம், கோடை காலம், மழைக்காலம், குளிர்காலம், வசந்த காலம்னு சொல்லிட்டு வின்டர், சம்மர் வருது இல்லையா, அந்த காலநிலை மாற்றங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரயில்வே டைமையுமே எடுத்துக்கிட்டாலும் இப்ப ரயில்வே டைம்ல இருபத்தி நான்கு மணி மணி நேர சுழற்சி ஜீரோல இருந்து டுவெண்ட்டி த்ரீ ஜீரோ ஜீரோல ஸ்டார்ட் ஆகும். ஜீரோ ஜீரோல ஸ்டார்ட் ஆகி twenty three point five nine வந்ததும் அடுத்த திருப்பி ஜீரோ ஜீரோன்னு போகும். சோ இந்த சுழற்சி முறை மாற்றங்களை கொண்ட கணக்குகளை சரி செய்வதற்கு பயன்படுவதே இந்த Modular Arithmetic, மட்டு எண் கணிதம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல மட்டு ஒருங்கிசைவு அப்படிங்கிறாங்க ஒரு இது. ஓகேவா? இருங்க பார்க்கலாம் ஒண்ணுனா. கான்க்ருவன்ஸ் மாடுலோ, கான்க்ருவன்ஸ் மாடுலோ மட்டு ஒருங்கிசைவு. ஒரு ரொம்ப ஈஸியா ஒரு லைன்ல இத சொல்லணும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி அப்படின்னா, ஒரே நிமிஷம். அதாவது உங்களுக்கு மட்டு எண் கணிதம் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன். ஒரு நம்பர் எடுத்துக்கிறோம், நம்ம வந்து ஒரு நம்பரை வந்து கால்குலேட் பண்றோம். Remainder of a division between two integers அப்படிங்கிறது தான் இந்த மட்டு மாட் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஈஸியான line. Calculate the remainder of a division between two integer. A வகுத்தல் பி. ஏங்கிறது இந்த இடத்துல dividend, the number being divided, and B is the divisor, the number by which is divided. The number being divided, the number which is divided, which A is divided. So the result of the modulo operation is the remainder, which is the amount. இப்ப எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். பதிமூணு அப்படிங்கிறது டிவைடட் பை அஞ்சு, டிவைடட் பை அஞ்சு, பதிமூணு டிவைடட் பை அஞ்சு. ஓகேவா? சோ பதிமூன்றானது ஐந்தால் வகுப்படுமா? எஸ். அதை எப்படி எழுதுவோம்னா பதிமூணு mod five equal to three. இங்க ஈக்குவல் யூஸ் பண்ணியிருக்கேன், இந்த சமானம்ங்கிற கான்க்ருவன்ஸ் யூஸ் பண்ணல.
பதிமூன்று மாட் ஐந்து, இது உங்களுக்கு புரிவதற்காக எழுதிய ஒரு வரி. அதாவது பதிமூன்றை ஐந்தால் வகுத்தால் மீதி மூன்று கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். பதிமூணு அஞ்சால வகுக்கும் போது ஐ ரெண்டு பத்து, பேலன்ஸ் என்ன இருக்கு? மூணு. அப்போ ஒரு ரெண்டு ஒரு calculate the remainder of a division between two integer, அதுதான் என்னது? மட்டு, மாட். இப்ப மாடுலஸ் அப்படிங்கிறது மட்டு ஒருங்கிசைவு, கான்க்ருவன்ஸ் மாடுலோ அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ரெண்டு நம்பரை நம்ம வந்து டிவைட் பண்றோம், ஒரு ஒரு எண்ணை மற்றொரு எண்ணால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதியை அந்த மாடுலஸ் அப்படிங்க வச்சு நம்ம வந்து சொல்றோம். சோ அதற்கான சிமுலேஷன் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஏ என்பது ஒரு இன்டீஜர், என் அப்படிங்கிற எண்ணால நம்பரால அதை வகுக்கிறேன். அப்போ பதினேழை ஆறால் வகுக்கும் போது மீதி எத்தனை கிடைக்கும்? அதுதான் இங்க உங்களுக்கு பால்ஸ்ல போட்டிருக்காங்க. பதினேழை ஆறால் வகுக்கும் போது ஆறு இன்டூ ரெண்டு, ஃபுல் ஃபுல் சர்க்கிள்ஸ் ஆறு ஆறு வருதா? பேலன்ஸ் இருக்கிறது தான் ரெட் கலர்ல வந்து உங்களுக்கு orange colour or red colour இதுல வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. சோ இதை எப்படி எழுதுவோம்னா ஏ என்பது பதினேழு மாடுலஸ், இந்த இதுக்கு பேர் வந்து சமானம் congruent, B A congruent mod N. அப்போ ஏங்கிறது பதினேழு கான்க்ருவன்ட் டு ஐந்து மீதி மாட் வந்து இங்க ஆறால் வகுக்கிறோம். அப்போ என்ன ஆகுது? ஆறால டிவைட் பண்ணும்போது ரெண்டு டைம்ஸ் வந்து போகும் டுவெல், பேலன்ஸ் ஃபைவ். இதே இங்க நான் நம்பரை மாத்தலாம், மாறும்போது அதனுடைய மதிப்புகள் மாறிக்கொண்டே இருக்கும். இப்ப பாருங்களேன், பதினெட்டுன்னு போட்டோம்னா ஆறு மூணு பதினெட்டு. இதே நான் இங்க மாடல அஞ்சுன்னு மாத்துறேன். அஞ்சுன்னு மாத்தும் போது மூவஞ்சு பதினஞ்சு, பேலன்ஸ் மூணு, இப்போ ரிமைண்டர் த்ரீ இருக்கிறது தான் இந்த இடத்துல உங்களுக்கு என்ன சைன்ல வந்திருக்கு? ரெட் சைன்ல வந்திருக்கு. ஸோ மாடுலஸ் அப்படிங்கிறது nothing but very very easy concept. ஆனா உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஏதோ புது இல்லையா, ஸோ அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குமே தவிர இந்த மாடுலஸ் அப்படிங்கிறது கூட்டல் கழித்தல் பெருக்கல் என்ற செயல்பாடுகளை உடைய இதுதான் வந்து நம்மளுடைய மட்டு எண் கணிதம், மாடுலர் ஆபரேஷன் அப்படிங்கிறோம். அதாவது எண்கள் மீதான கூட்டல் கழித்தல் மற்றும் பெருக்கல் தான் மட்டு எண் கணிதத்திலும் செய்ய போகிறோம். நார்மலா செய்யக்கூடிய அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன் தான் நம்ம இங்க பண்றோம். இதுலயும் ப்ரூஃப் இல்லாம ஒரு தேற்றம் கொடுத்திருக்காங்க நமக்கு. சோ இப்ப இந்த மட்டு எண் கணிதம்ங்கிறது ஓர் எண்ணை மற்றோர் எண்ணால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதியை எவ்வாறு தேற்றத்தில் எழுதுகிறோம், அந்த தேற்றத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுல அதுக்குமே உங்களுக்கு ப்ரூஃப் கிடையாது. ஓகேவா? ஏ பி சி டி அப்படிங்கிறது முழுக்கள், இன்டீஜர்ஸ் அப்படின்னும், எம் அப்படிங்கிறது ஒரு மிகை முழு எண், மிகை முழு பாசிட்டிவ் இன்டீஜர்னும், A congruent B mod M அப்படின்னு சொல்லி எழுதினா இதுல இருந்து கிடைக்கக்கூடிய result C congruent D mod M. அதாவது இதில் கூடிய ரிசல்ட் என்னென்னு பாத்தீங்கன்னா A plus C and B, A plus C is congruent to B plus D மட்டு எம். இங்கிலீஷ்ல எழுதுவோம், தமிழ்ல மட்டுன்னு எழுதுவோம். அதேதான் A C congruent B into D மட்டு எம். எம் அப்படிங்கிறது நம்ம ஒரு மிகை முழு அப்படின்னு எடுத்திருக்கோம். எம் என்பது மிகை முழு. ஒரு பாசிட்டிவ் இன்டீஜர். ஓகேவா? சோ இப்போ இந்த நாலு A A into sorry A plus C, A into C, A minus C. So இது மூணுக்குமே ஒரே ஒரு நம்பரை வச்சு நான் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் இந்த தேற்றம், இதுதான் தேற்றத்தின், சரியா? இது பார்த்துட்டோம்னா நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போயிடலாம். இந்த முடிவுகள் தெரிஞ்சிச்சுன்னா எக்ஸசைஸ் ப்ராப்ளம்க்கு டைரக்டா போயிடலாம். பதினேழை கான்க்ருவன்ட் ஃபோர் மட்டு பதிமூணு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மற்றும் அண்ட் நாற்பத்தி ரெண்டு கான்க்ருவன்ட் சமானம் மூணு மட்டு பதிமூணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நம்ம இப்ப பார்த்த தேற்றத்தின் படி பதினேழு கூட்டல் ஏ பி சி டி பதினேழு கூட்டல் நாற்பத்தி ரெண்டு கான்க்ருவன் டு நாலு கூட்டல் மூணு மட்டு பதிமூணு அப்படின்னு சொல்லி எழுதினோம் அப்படின்னா பதினேழையும் நாற்பத்தி ரெண்டையும் கூட்டினால் ஐம்பத்தி ஒன்பது ஏழு மட்டு பதிமூணு. சோ பதி ஐம்பத்தி ஒன்பதுல பதிமூன்று எத்தனை முறை உள்ளது?
இந்த ரிசல்ட் எழுதியிருக்கோம். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் பிளஸ்க்கு A plus C into B plus சமானம் பி பிளஸ் டி. அதே மாதிரி பதினேழு கழித்தல் நாற்பத்தி ரெண்டு கான்குருவன் டு நாலு கழித்தல் மூணு மட்டு பதிமூணு. இதே தான் பெருக்கலுக்கும் எழுதுவோம். சரியா? இது அந்த தேற்றத்தில் கிடைக்கக்கூடிய ரிசல்ட் படி எழுதியிருக்கோம். ஓகேவா? சரி, இப்போ எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போலாமா? இதை பேஸ் பண்ணி தான் அப்படியே எக்ஸசைஸ் ப்ராப்ளம் இருக்கும். இந்த மட்டுங்கிறது நம்மளுடைய நார்மல் அடிஷன், மல்டிப்ளிகேஷன், சப்ராக்ஷன். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, வேற எதுவுமே வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நான் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு காட்டுறேன் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் வந்து சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணலாம். இந்த மாடுலர் அர்த்தமேட்டிக்குங்கிறது இந்த ஒரே ஒரு எக்ஸசைஸ் தான், ஒரு குட்டி எக்ஸசைஸ் இது. ஈஸியான சம்ஸ், ஈஸியான கான்செப்ட். இதுல எதுவுமே வந்து உங்களுக்கு கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸி. ஓகேவா? சரி, கொஸ்டின் டூ பாயிண்ட் த்ரீல ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு அஞ்சாறு சப்டிவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் சமன்பாடுகளை நிறைவு செய்யக்கூடிய குறைந்தபட்ச மிகை முழு எக்ஸின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்க எங்க எல்லாமோ எக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இது டூ மார்க் கொஸ்டின், பப்ளிக் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வியும் கூட. ஓகேவா? ஆங்கிலத்திலையும் பார்த்துக்கோங்க. Find the least positive value of x such that அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் நம்ம அதுல ஒரு ரெண்டு சப்டிவிஷன்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ அப்போ நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல first question, seventy one congruent x mod eight. ஓகேவா? சரி, என்ன கொடுத்துருக்காங்க? எழுபத்தி ஒன்னு கான்க்ருவன்ட் டு ஏழு மாட் எட்டுன்னு நான் போடுறேன். எப்படி? இங்க எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல ஏழுன்னு நான் சொல்லிட்டேன். How is it possible அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபத்தி ஒண்ணுல ஏழை கழிங்க, கழிச்சா என்ன கிடைக்கும்? அறுபத்தி நாலு. அப்ப எட்டு இன்டூ எட்டு அறுபத்தி நாலு. அப்புறம் என்னாச்சு? எட்டு இன்டூ ஒன்பது எழுபத்தி ரெண்டு ஆயிடும். எழுபத்தி ஒன்னிற்கு மேல போயிடும். சோ இங்க மாடு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த எழுபத்தி ஒன்ன இந்த எட்டால வகுக்கும் போது எழுபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி எந்த எண் வருதோ அதுதான் இங்க உங்களுக்கு எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல வரணும். பேலன்ஸ் இருக்கிறது என்ன வரும்? அந்த எட்டுங்கிறது வகுத்துட்டோம். இந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய எழுபத்தி ஒண்ணு கழித்தல் அறுபத்தி நாலு இருக்கு இல்லையா?
ஏழு தான் அறுபத்தி நாலா? அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய எண் தான் இந்த எக்ஸ் இருக்கிற பிளேஸ்ல வரணும். வகுத்தால் அந்த எண்ணிற்கு முந்த ஏதாவது இதை கிராஸ் பண்ணிடக்கூடாது. எட்டு இன்டூ ஒன்பது எழுபத்தி ரெண்டு வரும். பட் எட்டு இன்டூ எட்டு தான் அறுபத்தி நாலு, எழுபத்தி ஒண்ணுக்குள்ளாக இருக்கு. அப்போ அந்த எழு ஆறு எழு எழு எழுபத்தி ஒண்ணிற்கு முந்தைய எட்டின் மடங்கு வந்து அறுபத்தி நாலு. அப்போ அந்த அறுபத்தி நாலோட ஸ்டாப் பண்ணிட்டு எழுபத்தி ஒண்ணுல அறுபத்தி நாலை கழிச்சிங்கன்னா என்ன? ஏழு. அதுதான் எக்ஸினுடைய மதிப்பு, which is divisible by எட்டு. எட்டால் வகுபடக்கூடிய எண் which is divisible by eight. இந்த எண்ணை இந்த எண்ணால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி. புரிஞ்சுதா? மாட் மட்டு அப்படிங்கிறது. ஓகே, இதுல ரெண்டாவது சப்டிவிஷன் போடுறேன். ஹோப்ஃபுல்லி காப்பி பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எழுபத்தி எட்டு கூட்டல் X congruent three mod five. ஓகேவா? இப்ப பாருங்க, இதை எப்படி எழுதலாம்னா எழுபத்தி எட்டு கூட்டல் x minus three equal to five என்னன்னு எடுத்துக்கிறேன். Five n for some integer, ஏதோ ஒரு integer, for some integer n. இப்போ எழுபத்தி எட்டில் மூன்றை கழித்தால் எழுபத்தி ஐந்து கூட்டல் x is equal to five n. ஓகேவா? So seventy five plus x is equal to five n அப்படின்னு இருக்கா? இப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்னா seventy five plus x is a multiple of five, because seventy ஃபைவும் ஐந்தின் மடங்கு, இதுவும் ஐந்தின் மடங்கு. So seventy five plus x is a multiple of five அப்படின்னா எழுபத்தி ஐந்து கூட்டல் ஐந்து is equal to எண்பது. ஸோ எண்பதும் multiple of five. The eighty is also a multiple of five. நான் ஐந்தின் மடங்குங்கிறதுனால ஐந்தை கூட்டுறேன். ஸோ தேர்ஃபோர், ஆகையால் the least value The least value of x must be five. இது ஒரு ஐந்தின் மடங்காக இருப்பதால் இங்க உங்களுக்கு எக்ஸ வந்து கூட்டி அதுல ஒரு மூணை கழிச்சிங்கன்னா என்ன வருதுன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? எழுபத்தி எட்டு என்ற நம்பரை கூட ஒரு எக்ஸ ஆட் பண்றோம், ஒரு த்ரீய லெஸ் பண்றோம், அது ஐந்தால் வகுப்படுமா அப்படிங்கிறது நம்ம இப்ப சோதிக்கிறோம். அப்ப என்னாச்சு? எழுபத்தி எட்டுல மூணா கழிச்சா எழுபத்தஞ்சு plus x is equal to five n for that n is some இன்டீஜர்னு எடுத்திருக்கோம். அப்ப எழுபத்தி ஐந்து கூட ஐந்தை கூட்டினோம், எழுபத்தஞ்சு கூட்டல் அஞ்சு, இது வந்து எல்லாமே வந்து மல்டிபிள் ஆஃப் ஃபைவ்ல இருக்கு. So eighty eighty is also the multiple of five. அப்போ அந்த லீஸ்ட் வேல்யூ இங்க என்னவாக இருக்கும்? ஐந்தாக இருக்கும். ஓகேவா? சோ ஐந்தின் மடங்காக இருப்பதனால் அது அஞ்சு அப்படின்னு சொல்றோம். சோ இதுல அடுத்த கணக்குகள் வந்து நீங்க ஹோம்ஒர்க்கா ட்ரை பண்ணலாம், இதே சப்டிவிஷன்ல இருக்கக்கூடியது. ஓகேங்களா? சோ ரெண்டாவது கணக்கு போலாம். Question number two. நாளைக்கு கிளாஸ்ல இதே எக்ஸசைஸ் தான் கண்டினியூ பண்ணுவோம். அதனால இதுல வந்து ரெண்டு சப்டிவிஷன் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து நீங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்து ஆன்சர்ஸ் கொடுங்க. இல்லைன்னா தெரியல அப்படின்னா நாளைக்கு கிளாஸ்ல கூட கேளுங்க. Second question, if x is congruent to thirteen modulo seventeen, then seven x minus three is congruent to which number modulo seventeen? X ஆனது மட்டு பதினேழின் கீழ் பதிமூன்றுடன் ஒருங்கிசைவாக உள்ளது எனில் ஏழு எக்ஸ் மைனஸ் மூன்று ஆனது எந்த எண்ணுடன் ஒருங்கிசைவாக இருக்கும்? பார்க்கலாமா எந்த எண்ணுடன் ஒருங்கிசைவாக இருக்கிறது அப்படிங்கிறத. Question number two. X ஒருங்கிசைவு பதிமூன்று மாடு பதினேழு. ஸோ இப்போ இங்க வந்து நமக்கு தேவையான எண்ண பின்னு எடுத்துக்கிறேன், சரியா? இல்லை எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க, பின்னு எடுத்துக்கோங்க. இல்லை டி இல்லை, இங்க எக்ஸ்ன்னு எடுத்ததுனால இதை பி தான் எடுத்தாகணும். Let P be the required number. எண் எந்த எண் கூட ஒருங்கிசைவாக உள்ளதுன்னு தானே கேட்டிருக்காங்க. Let P be the required number. So இதை வந்து என்னவா எடுத்துக்கிறோம்? இதை ஒன்னுன்னு நேம் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ ஏழு எக்ஸ் மைனஸ் மூன்று கான்க்ருவன்ட் பி மாட் செவன்டீன், இதை டூன்னு எடுத்துக்கிறோம். So from one x minus thirteen equal to seventeen n integer n. ஓகேவா?
So x minus thirteen வந்து மல்டிபிள் ஆஃப் செவன்டீனா வேண்டும். ஸோ மல்டிபிள் ஆஃப் செவன்டீனா இருக்கணும்னா எக்ஸ் மஸ்ட் பி தேர்ட்டி. அப்பதான் முப்பதில் பதிமூன்றை கழித்தால் பதினேழு. Therefore thirty minus thirteen is equal to பதினேழு, that is multiple of seventeen. இது வரைக்கும் காப்பி பண்ணுங்க, which is multiple of seventeen. சரியா? இப்போ இங்க என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹா, இது இன்னும் முடியல இந்த சம். ஃப்ரம் செகண்ட்ல இருந்து செகண்ட் ஈக்குவேஷன் என்னவா நோட் பண்ணோம்? Seven x minus three congruent to p mod seventeen. இதுவும் பதினேழின் மடங்கு தான். ஸோ செவன் இன்டூ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் மஸ்ட் பி தேர்ட்டின்னு கண்டுபிடிச்சோமா? முப்பது. ஸோ எக்ஸ் இன்டூ முப்பது மைனஸ் மூன்று கான்க்ருவன் டு, இது மூணு லைன், not ரெண்டு line, p mod seventeen. So ஏழு மூணு இருபத்தி ஒன்று, பக்கத்துல ஒரு சைஃபர் போட்டுக்கோங்க, இருநூத்தி பத்து பி மாட் செவன்டீன். ஸோ இருநூத்தி பத்தில் மூன்றை கழித்தால் இருநூற்றி ஏழு பி மாட் செவன்டீன். இப்போ இருநூத்தி ஏழு டிவைடட் பை பதினேழா அப்படின்னு பாருங்க. இருநூத்தி ஏழு டிவைடட் பை பதினேழானா எஸ் ஆகும். இருநூற்றி ஏழு பதினேழால் வகுப்படும். வகுப்படும் போது என்ன நம் பேலன்ஸ் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினேழு இருநூத்தி ஏழு பதினேழால் வகுப்படும் போது பதினேழு இன்டூ பதினொன்னு நூத்தி எண்பத்தி ஏழு வருமா? Eleven into seventeen into eleven one eighty seven, seventeen into twelve two nought four. So balance என்ன வரும்? ஸோ பதினேழு இன்டூ பனிரெண்டு இருநூத்தி நாலு. இப்போ இங்க எப்படி எழுதுவீங்க? Two nought seven congruent three mod seventeen. இருநூத்தி ஏழை பதினேழால் வகுத்தால் பன்னெண்டு டைம் இருநூத்தி நாலு. ஸோ பேலன்ஸ் மூணு. அப்போ இங்க நமக்கு கரெக்டா டேபிள்ஸும் தெரியணும். When two nought seven is divided by seventeen, The remainder R is equal to remainder R is equal to three. Therefore, P is e- P congruent three. So நம்மளுடைய மடங்கு ஃபர்ஸ்ட் இதுல வந்து ஐந்தின் மடங்காக வச்சோம், ரெண்டாவது இதுல பதினேழின் மடங்காக வச்சோம். ஸோ அதனுடைய நம்ம இதுல வகுக்கும் போது ரிமைண்டர் என்ன கிடைக்குதோ அது நமக்கு கரெக்டா தெரிஞ்சா இந்த சம் ரொம்ப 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 ஈஸி, இந்த மாடுலஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சம்ல தான் ஒரு மூணு நாலு இது வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இதுல வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க அந்த சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ நோட் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு கிளாஸ்ல கேளுங்க. நாளைக்கு ஈவினிங் சேம் டாபிக் கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸசைஸ் நாளைக்கு கம்ப்ளீட் பண்ணிடலாம் நம்ம. ஸோ வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. நோட் பண்ணிட்டு ஹோம்ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணிட்டு நாளைக்கு டவுட்ஸ் நோட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கிளாஸ்ல கேளுங்க. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். கூடிய சம்ஸ் சேம் மாடல்ல இருக்கக்கூடிய சம்ஸ் தான் கொடுக்குறோம், வேற டிஃப்ரெண்ட் சம்ஸும் கொடுக்கறது இல்லை. ஸோ அதனால ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்குமே டவுட்ஸ் கிளியர் ஆகும். ஓகேங்களா?